Smart ration card, digital ration card download செய்வது எப்படி? உங்களுடைய மொபைல்லையே எளிமையாக ரெண்டு நிமிஷத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் க்ரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணுறதுனால க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். மேலே உள்ள சர்ச் பாரில் டிஎன்பிடிஎஸ்ன்றதை டைப் பண்ணி கிளிக் பண்ணதுமே டிஎன்பிடிஎஸ் டாட் ஜிஓவி டாட் இன்ற வெப்சைட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பயனாளர் நுழைவுன்றதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணதுமே உங்களுடைய மொபைல் நம்பரை, ரேஷன் கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணாமல் கீழே இப்போ கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை பதிவு செய்யுன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அது சரியாக பார்த்து அந்த ஓடிபியும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கீழே பதிவு செய்யுன்றதை மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே என் விவரம், நகல் மின்னணு அட்டை, குடும்ப உறுப்பினர்கள் போன்ற அனைத்து விவரங்களும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கீழே மின்னணு அட்டை கோப்பை பதிவிறக்கம்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். பண்ணதுமே உங்களுடைய அனைத்து விவரங்களும் அடங்கிய பிடிஎஃப் ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் இதை நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக digital ration card download பண்ணுறது எப்படின்றத வாங்க பார்ப்போம். ப்ளே முதல்ல உங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்க அதில் மேரா ரேஷன் டூ பாயிண்ட் ஓன்றதை டை டைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ஆப் ஓப்பன். இந்த டிஜிட்டல் கார்டை யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச் ஏஏஒய் கார்டு வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதை டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்ற பேஜு ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் எந்த நீங்கள் லாங்குவேஜோ அதை பார்த்து சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பெனிஃபிஷரி யூசர்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களோட ஆதார் நம்பரை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே ஓடிபி மூலம் உள்நுழைவுன்றதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஆதாரில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்க என்ட்ரு பண்ணி கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். கார்னரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய digital ration card P D F ஃபைலாக open ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.